ஏதானா நில்லடி, வழி விடு. இல்ல, எங்க போற?
என் மாமனை பார்க்க போன வழி விடுங்க.
தினம் மாமன் பாக்குற, இன்னைக்கு என்ன புதுசா?
ஐயோ, முக்கியமான விஷயம்.
என்ன விஷயம் சொல்லு, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
என் மாமனுக்கு போலீஸ் உதவி கிடைச்சிருச்சு.
அப்ப வர்ற தையிலேயே கழுத்துல தாலி ஏறிடும்.
தையா? இது ஆடி, தைக்கு இன்னும் 6 மாசம் இருக்கு. ஆத்தாடி, அத்தனை நாள் நம்மளால தாங்க முடியாதுப்பா.
அக்கா, தனத்துக்கு ரொம்ப ஸ்பீடு.
ஏண்டி தானா, கல்யாணம் கல்யாணம்னு ஆசைப்படுறியே, கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ண போற?
ஐயோ போங்கக்கா, சும்மா
ஐயா, வெக்கப்படாம சொல்ல.
அக்கா தான் கேக்குறாங்கல்ல, சொல்ல.
சொல்லுவேன். உங்களுக்கு மட்டும்தான் சொல்லுவேன்.
சரி. அடியாத்தி, அடியே, நாமெல்லாம் அந்த காலத்துல மிஸ் பண்ணிட்டோம்டி, மிஸ் பண்ணிட்டோம்.
என்ன சொல்லிட்டு போற?
இந்த காலத்து பொண்ணுங்க புது புது ஐடியாவா சொல்றாங்க. என்ன அது என்னவா நியூ டெக்னிக்கலா.
நில்லுங்க, விலகுங்க. இந்த மாராத்தா கூட சேர்ந்து 4 பேர் போனீங்கன்னா இந்த உலகமே அழிஞ்சிரு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த உலகம் இருக்கட்டு. போங்க.
மாப்பிள்ளைக்கு போலீஸ் வேலை கிடைச்சிருச்சான், மாமனார் பண்ற லொல்ல பாரியே.
ஏன்டா இங்க உட்காந்துட்ட?
அது என்னமோ தெரியலங்க, எவ்வளவு சொத்து இருந்தாலும் இந்த டிச்சு கிட்ட உட்கார்ந்தா சுகமா இருக்கு.
பேர் என்னடா?
பூனை.
என் பேர் என்ன தெரியுமா?
தெரியாதுங்க.
அடிச்சா தெரியும்டா.
மியாவ் மியாவ் மியாவ்.
போய் அதுக்குள்ள புரட்டு. இங்க வா. அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
ஏன் அதை நீங்க செய்யக்கூடாதா? நாங்க தான் செய்யணுமா? மாப்பிள்ளைக்கு போலீஸ் வேலை கிடைச்சோன்னு செய்யற அரும்ப பாரு.
ஐயோ, நான் வரமாட்டேன்.
வாமா, வாடி, வெக்கப்படாம வா. போடி, மாமன் தானே, பரவாயில்ல வா.
ஏய், இந்தா இந்த காப்பி எல்லாம் கொண்டு போய் அவங்களுக்கு எல்லாம் கொடு.
நான் கொடுக்க மாட்டேன்.
அப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுமா.
நான் மாட்டேன்.
என்னது
காப்பி கொண்டு போய் கொடுக்க சொன்னா கொடுக்க மாட்டேங்கிறா.
இப்படி கொடு. ஏமா நல்ல விதமா பேசிட்டு இருந்தீங்க, நல்ல விதமா பழகிட்டு இருந்தீங்க. இப்ப நல்ல பேச்சு பேசுறேன்னு என்னாச்சு?
அதெல்லாம் வேற. இப்போ ஒரு மாதிரியா இருக்குப்பா.
ஏன் கிறுக்கு பிடிச்சிருச்சா? டஜன் 22 ரூபாய் போட்டு வாங்குறது உடைச்சிடாத. அந்த காப்பி இப்படி வை, தட்டி விட்டுருவா. கொஞ்சம் நல்ல விதமா சொல்லி கூட்டிட்டு வாங்க.
சரிங்க.
போடி,
பாருமா, பாருடினா.
பாரு.
ரெண்டு பொண்ணும் குறைச்சு.
என்ன புடிச்சிருக்குன்னு சொல்லாமலே போயிட்டானே.
என்னங்க நீங்க பாட்டுல விசிறு வெளியே வந்துட்டீங்க? பொண்ணு புடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்ல வேண்டாங்களா?
விடுங்க.
அப்போ பொண்ணு உங்களுக்கு பிடிக்கலையா? சரி, அவங்க கிட்ட போய் வேற மாப்பிள்ளை பார்த்து சொல்ல வாங்க.
போட்டுங்க.
யார் நீ?
என்ன தெரியலீங்களாண்ணா?
தெரியலையே. எந்திரி, திரும்ப.
நல்லா பாத்துக்குங்க.
தெரியல.
நல்லா யோசனை பண்ணி பாருங்க, ஞாபகத்துக்கு வரும்.
தெரியலங்கிற அப்புறம் என்ன யோசனை பண்ணிப்பாரு யோசனை பண்ணிப்பாருங்கிறிய.
அப்படின்னு ஒரு 500 ரூபா கடன் கொடுங்களேன்.
உன்னையுமே எனக்கு தெரியாது, நீ 500 ரூபாய் கடன் கேட்கற.
தெரிஞ்சவன் அவன்கிட்ட கேட்டாலும் கடன் கொடுக்க மாட்டேங்கிறானுங்கண்ணா. அதான் தெரியாது உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு போலான்னு வந்தேங்கண்ணா.
போட.
என்னடா தெரியாது நீங்களே என்ன போடாங்கிறீங்க? பணம் வச்சிருக்கீங்க போல இருக்குது. இருக்குதே.
இருந்தா கொடுக்கணுமா?
பூராமா கேட்டேன்.
போட.
தெரிஞ்சவனும் தரமாட்டேங்கிறான், தெரியாதவனும் தரமாட்டேங்கிறான். மனுஷன் எப்படிதான் பொழப்பு நடத்துறது?
அம்மணி, அந்த பையன் எடுத்துட்டு வா.
வந்துட்டு இருக்கேன்ல, ஏன் அவசரப்படுறீங்க? அப்பா, அந்த டிவி ரிப்பேரா இருக்குல்ல, எடுத்துட்டு போக கூடாது?
நான் டிவி எடுத்துட்டு போகணுமா? பண்ணாங்குடி விளையாடுற மாதிரி பட்டனை அமுத்தி அமுத்தி ரிப்பேர் பண்ணிட்டேன். போய் மெக்கானிக் அனுப்புறேன், டிவியை கொடுத்து அனுப்பு. கையோட இருந்து வாங்கிட்டு வர்றேன்.
அப்பா, அந்த டிவி மெக்கானிக் அனுப்பும் போது அப்படியே ஒரு வாழைத்தார் வாங்கி கொடுத்து அனுப்புங்க.
போகும்போது ஏதாவது ஒரு வேலை சொல்லேன்னா உனக்கு தலை வெடிச்சிரு. அம்மா சொல்லி கொடுத்த பாடம் அப்படியே இருக்குது. இன்னைக்கு ஆரம்பிச்சுனாலும் அப்படித்தான், வேற என்ன பண்றது?
அண்ணா வெளியே கிளம்பிட்டீங்க போல இருக்குது.
ஏன்டா அங்க உட்காந்துட்ட?
500 ரூபா பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அப்பவே போயிருப்பேன்ல.
நீ போகணுங்கிறதுக்காக நான் 500 ரூபாய் பணம் கொடுக்கணுமா? போட.
நான் ரோட்ல தான் நிக்கிறேன்.
ரோட்லியா? இப்பதான் என் பொண்ணுகிட்ட சொல்லிட்டு வந்தேன், மெக்கானிக்க அனுப்புறேன், வாழைத்தாரை கொண்டு வந்து கொடுப்பான், அதை வாங்கிட்டு டிவி கொடுத்தனுப்புன்னு சொன்னேன். நான் தான் மெக்கானிக்குன்னு வாழைத்தாரை கொண்டு வந்து கொடுத்து டிவி வாங்கிட்டு போனாலும் போயிருவேன். மரியாதையா போ. போடா. வா வந்துட்டேன். எனக்கு ஏமாளின்னு நினைச்சிட்டு இருக்கிறான்.
ஜெய் ஆஞ்சநேயா. ஏனுங்க?
யாரது?
நான் தாங்க டிவி மெக்கானிக்குங்க. ஐயன் கொடுத்து அனுப்பிச்சாருங்க.
ஓ, சொன்னார் சொன்னார்,
அந்த டிவி கொடுக்குறீங்களா?
கொண்டு வரேன்.
ஏனுங்க ஒரு பழம் கொடுக்குறீங்களா? தேங்க்ஸுங்க.
சரிங்க.
இந்தாங்க, சீக்கிரம் சரி பண்ணி எடுத்துட்டு வந்துருங்க.
நல்ல கலர் டிவி தாங்க இது. வரட்டுங்களா?
பாத்து பாத்து எடுத்துட்டு போங்க.
ஆ சரிங்க, போயிடணுங்க.
நாராயணா, என்ன டிவி தூக்கிட்டு போற?
500 ரூபாய்க்கு சலிசா கிடைச்சது, வாங்கிட்டேன். மெக்கானிக் கிட்ட காட்டுறதுக்காக போய்கிட்டு இருக்கேன்.
மெக்கானிக் கடையில் இல்ல.
500 ரூபாய்க்கு வாங்கிட்டேன்ல, பொறாம உங்களுக்கு.
வணக்கண்ணா.
நீயா?
நான் தாங்க டிவி வித்தேன். ஆமாங்க, உங்க புண்ணியம் தானுங்க.
அப்படியா?
ஆமாங்க, வரட்டுங்களா?
சரி போ.
வரணுங்க. நல்ல வேலை தப்பிச்சேன்.
இன்னைக்கு வேலையாளு கிடைக்கிறதுன்னா உதர கொம்பா இருக்குது. என்ன பண்றது? அம்மனே, தண்ணி கொண்டு வா குடிக்கிறதுக்கு.
இதோ கொண்டு வரேன்ப்பா.
இந்தா, இதுல 10,000 ரூபாய் பணம் இருக்குது, பத்திரமா வை.
ம்
துண்டு இந்த மெக்கானிக்கோட குழந்தையாளுக்கு கல்யாணம் மாட்டு இருக்குது.
ம்.
அவன் கடை சாத்திட்டு ஊருக்கு போயிட்டான்.
ஐயோ,
என்ன
இப்பதான்ப்பா நீங்க அனுப்புனதா சொல்லி ஒரு மெக்கானிக் வந்து பழத்தை கொடுத்துட்டு டிவிய வாங்கிட்டு போயிட்டான்ப்பா.
நீயும் கொடுத்து அனுப்பிச்சுட்டியா?
ஆமா
பணத்தை வாங்கி பத்திரமா வச்சிருக்கிற.
ஆமாப்பா, அதுல கூட ஒரு பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டான்.
உனக்கு டிவி பெருசா தெரியல. குண்டா கருப்பா இருந்தானா?
ஆமா
பூ போட்ட சட்டை போட்டிருந்தானா?
ஆமாப்பா, வெள்ளை வேஷ்டிய கட்டிக்கிட்டு சந்தன பொட்டெல்லாம் வச்சிருந்தான்ப்பா அவன்.
என் மாப்பிள்ள போலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஊருக்குள்ளார ஒரு புது திருட உருவாயிருக்கிறான். விடமாட்டேன் அவன் இன்னைக்கு.
ஐயோ அப்பா, ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு ஏதாவது செஞ்சிடாதீங்கப்பா.
இனி அழுது வேற நடிக்கணுமே.
அதுக்கு போய் உங்க ஐயன் உங்க போலீஸ்கார மாமா கிட்ட சொல்லி இங்க பாருங்கம்மா.
ஐயோ, எங்க அப்பனுக்கு கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே கிடையாதியா. சித்து உட்காரு.
வாசம்தாம்மா. சரி,
ஒரு மனுஷனை இப்படியா போட்டு அடிக்கிறது? ஆமா, அந்த டிவி எங்க?
அத வாங்கி ஸ்டேஷன்லயே வச்சுட்டாருங்கம்மா. உங்ககிட்ட ஒரு வாழைத்தார் கொடுத்துன்னு இல்லைங்க, அதை எங்கடா திருடனேன்னு சொல்லி ஐயோ அம்மா இப்படி போட்டு அடிச்சுட்டாருங்கம்மா.
ம்
இப்ப அதை கொண்டு போய் கொடுத்துதான் நான் நல்லவன்னு பேர் எடுக்கணுமா. அந்த வாழைத்தார் கொஞ்சம் கொடுக்குறீங்களாம்மா?
ம்.
அக்கா, ஐயா ஏதோ உங்ககிட்ட ஒரு மஞ்சப்பை கொடுத்தாருங்களாமா, அதை வாங்கிட்டு வர சொன்னாருங்க. அதுல ஏதோ முக்கியமான சமாச்சாரம் இருக்குதாமா.
மஞ்ச பையா,
அதுல கூட அண்ணாமலைன்னு எழுதி இருக்குங்களாமா.
அதுல கூட 10,000 ரூபாய் இருக்குன்னு சொன்னாரா?
ஆமாங்கக்கா, அந்த பை தானுங்கக்கா.
இதுதான் வச்சுக்கோ, இரு வரேன்.
அமைக்கிற வேண்டியதான். ஐயோ, என்னங்க ஒரு பழம் கம்மியா இருக்குது?
நீ தானே தின்ன.
ஆமாங்க.
சரி, இனிமே இப்படிலாம் பண்ணாதன்னா.
பண்ண மாட்டேனுங்கக்கா. போயிட்டு வரணுங்கக்கா.
போயிட்டு வா.
போயிட்டு வரணுங்கக்கா.
ம் ம் சரி, உடம்பு பாத்துக்கோ.
ஐயன் வந்தான்னா கேட்டேன்னு சொல்லுங்கக்கா. ரொம்ப விசாரிச்சான்னு சொல்லுங்கக்கா. சரிங்கக்கா, போயிட்டு வரணுங்கக்கா.
ம் ம்.
ஏன்னா சிரிக்கிறீங்க?
என்ன மாதிரி எவ்வளவு கிட்ட 500 ரூபாய் பணம் கேட்டிருப்பேன், உன்னை அடிச்சு கிழிச்சு பைத்தியக்கார மாதிரி அடிச்சுட்டாருங்க.
நான் பைத்தியா?
பின்ன
ஐயோ,
என்னப்பா வெறும் கையோட வரீங்க?
பின்ன எப்படி வர சொல்ற?
டிவி எங்க?
அதைத்தான் நீ எவனோ கையில எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிட்டியே
போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க கிட்ட கொடுத்தான்ல, அவனே இங்க வந்திருந்தான்.
அப்படின்னு யார் சொன்னா? வந்தானா?
வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல உங்ககிட்ட டிவிய கொடுத்தானா, மாமா அவனை அடி அடின்னு அடிச்சாராம். பாவம்பா.
அவன் பாவமா?
அப்புறம் வந்தான், ஒரு வாழைப்பழத்தார் கொடுத்திருந்தான்ல, அதை கேட்டான், கொடுத்து அனுப்பிட்டேன். நீங்க அவசரமா அந்த மஞ்சள் பைய கேட்டீங்களாமே, அதையும் கொடுத்து அனுப்பிட்டேன்.
10,000 ரூபாய் பணத்தோட வா.
வந்து சேர்ந்ததாப்பா? அப்பா எங்க போறீங்க?
வீட்டுல இருக்கிற சாமானத்தை எல்லாம் எடுத்து வெளியே வைக்கி, நான் போய் அவனை தேடி பிடிச்சு கூட்டிட்டு வர்றேன். ஒரு லாரி வச்சு எல்லாத்தையும் அவங்க கூட அனுப்பிச்சு வச்சிடலாம்.
ஐயோ, டிவி ரிப்பேர் கொடுக்க போயிட்டு கடைசியில அப்பாவே ரிப்பேர் பண்ணும் போல இருக்கு.
அம்மனே, ஊருக்குள்ளார எப்படி நடக்கணும் ஏது நடக்கணும்னு ஒரு பதனமா நடக்கணும். இல்லைன்னா இழுச்சி வாயேன்னு சொல்லி எல்லாம் ஏறி மிதிச்சுட்டு போயிடுவாங்க. எதுக்காக இதையெல்லாம் உங்ககிட்ட சொல்றேன்? நீ வீட்டுல இருக்கிறவா, யார் வந்தாலும் என்ன ஏதுன்னு கேட்டு.
அண்ணா நீங்களாண்ணா எங்க வெளியே கிளம்பிட்டீங்க?
நீ தானே டிவியை கொண்டு போய் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போய் பணத்தையும் பிடிக்கிட்டு போனவன்.
அண்ணா இப்ப நான் முன்ன மாதிரிலே இல்லைங்கண்ணா, திருந்திட்டுனுங்க.
இப்ப திருந்திட்டேன்னு தான்டா சொல்லுவேன். கையில இருக்கிறது 30,000 ரூபாய் பணம் தெரிஞ்ச உடனே அப்புறமா கத்தி காய்ச்சி மிரட்டி புடுங்குவேன்.
அப்புறம் என்னன்னா கத்தி காட்டி மிரட்டுறது? இப்பவே கத்தி காட்டி கேட்கற மரியாதை அந்த பணத்தை கொடுத்துரு. இல்ல அப்பனும் பொண்ணு ஊரு போய் சேர மாட்டீங்க.
கொடுத்துரு கொடுத்துரு.
குடு பணத்தை.
ஏப்பா இவ்வளவு பணத்தை கொடுத்துட்டு பொண்ணை கூப்பிட்டு தனியா போறேன், மறுபடியும் யாராவது மிரட்டாங்கன்னா என்ன பண்றது? அந்த கத்தி கொடுத்தீங்கன்னா போற வழியை நாங்க தப்பிச்சுக்குவோம்.
இந்த கத்தி கொடுத்தா எப்படி பிடிக்கும்னு தெரியுமா உனக்கு?
கொடுத்தா போக போக பழக்கிறோங்க.
சரி சரி, முன்னாடி வா, பின்னாடி கோழி மாதிரி நின்னுட்டு. இந்த பார், இந்த கத்திய இப்படி அமுக்கினா கீழே போகும், இப்படி அமுக்கினா மேல வரும். புரிஞ்சுதா? கை பத்திரம். பட்டுமா?
டேய், ஏடா பணத்தை.
இந்த கத்திக்கு நான் பயந்துருவேன் நினைச்சியா? இந்த மாதிரி 1008 கத்தி பார்த்திருக்கேன்.
இந்த மாதிரி 1008 கத்தி பார்த்திருப்பேன். ஆனா இந்த மாதிரி பார்த்திருப்பியா? பார், நல்லா பார். அப்படியே போய் சங்கு சக்கரமாட்ட சுத்துது பாரு. நெல்லு.
அண்ணா, இவ்வளவு வித்தி வச்சுக்கிட்டா அம்மணி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க. உங்க திறமை தெரியாம தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சுங்க.
கொடு.
வரேன்க்கா.
கான்ஸ்டபிள் வரதராசன் முன்னால் உட்கார்ந்து இருக்கிறான். அவனை ஏமாத்திட்டு தான் நம்ம உள்ள போகணும், தெரிஞ்சுக்க.
சரிப்பா.
வா.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
என்ன?
உங்களை உள்ள விடக்கூடாதுன்னு முத்துமாணிக்கம் சொல்லியிருக்காரு. இந்த சாப்பாட்டை கொடுத்து அவரை எவ்வளவு தொல்லை பண்ணுவீங்க? நான் உங்களை உள்ள விட முடியாது, உள்ள விட முடியாது.
நாங்க ஒண்ணும் அவரை பாக்குறதுக்காக வரல.
பின்ன
உன் பொண்டாட்டி கீழே விழுந்து காலை உடச்சுக்கிட்டா, அதை சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தோம்.
இன்னொரு தரம் சொல்லு, இன்னொரு தரம் சொல்லு, இன்னொரு தரம்.
உங்க பொண்டாட்டி கீழே விழுந்து காலை ஒடிச்சுக்கிட்டா.
ஆஹா, எவ்வளவு இன்பமான செய்தி. செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. ஐயோ, அவளுக்கு கையி காலு எதுவுமே விளங்கக்கூடாது. நான் வர்றேன்.
உங்க டியூட்டி
டியூட்டி இதை எப்ப வேணாலும் பாத்துக்கலாம். ஆனா என் பொண்டாட்டி முட்டி போனதே இப்பதான் பார்க்க முடியும். அது செந்தமிழ் நாடனும் போதினிலே, அதுக்கு மேல வரல.
வாமணி,
நீங்களா? வரதராஜன் சொல்லி உங்களை ரெண்டு பேரையும் உள்ள விடக்கூடாதுன்னு சொன்னேனே, எப்படி உள்ள வந்தீங்க?
அது இல்லைங்க மாப்பிள.
என்ன மாப்பிள?
சார்னு கூப்பிடுங்கப்பா.
சார், வரதராஜனுடைய பொண்டாட்டி கீழே விழுந்து காலை உடைச்சுக்கிட்டா.
ஐயோ, எப்போ?
இல்ல அப்படின்னு பொய்ய சொல்லி நாங்க ரெண்டு பேரும் உள்ள வந்துட்டோம்.
திருட்டுத்தனம் பொய், இது ரெண்டு தவிர வேற எதுவுமே தெரியாது உங்களுக்கு. போயா வெளியே, எடுத்துட்டு போ போ போடி.
நீங்க சொன்ன மாதிரி 2 மாலை வாங்கிட்டு வந்திருக்குங்க.
அம்மணி, உங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் நடக்க போகுது. அப்படி
இது உனக்கு இல்ல, அத வச்சுட்டு அவங்கள வர சொல்ல.
சரிங்க.
உன்னை கொன்னுடுவேன்.
வணக்கம்.
வணக்கங்க.
இதே மாதிரி ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒத்துமையா இருப்பீங்களா?
இருப்போங்க.
இருப்பாங்க.
ரைட்டர் கிட்ட கையெழுத்து போட்டீங்களா?
போட்டுட்டேங்க.
ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வந்து இதெல்லாம் செய்யறது சரியா தெரியலம்மா.
என்னங்க பண்றது, என்ற ஐயன் இவரை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்க மாட்டேங்கிறார்.
உங்க அப்பா ஒத்துக்கல, எங்க அப்பா ஒத்துக்கிட்டாரு. ஆனா என் கேஸ் தான் இழுத்துக்கிட்டு இழுத்துட்டு போகுது.
ஏய், கேள்வி கேட்டா மட்டும் பதில் சொல்லணும். எத்தனை வருஷம் லவ்?
5 வருஷமா லவ் பண்றேங்க.
என் பொண்ணு 5 வயசுல இருந்தே லெவல் பண்ணுது.
ஏதாவது பேசுற கொன்னுடுவேன். மாலை எடுத்து ரெண்டு பேரும் மாத்தீங்க. மாலை மாத்திங்க, நடக்கட்டும்.
மாரி பண்ண, இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனை வராம பாத்துங்க.
என்னங்க? சரிங்க.
சரி, நீங்க போங்க.
வரேங்க.
நல்லா இருங்க.
ஊர்ல இருக்க பொண்ணுங்க எல்லாம் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. எனக்கு எப்ப கல்யாணம்?
புடி.
கல்யாணம் எப்பன்னு கேட்டா மஞ்சள் பை குடுக்குறீங்களே, இதை வச்சுட்டு நான் என்ன பண்றது?
பாத்தியாமணி, உன் மாமன் மேல எவ்வளவு பிரியம் வச்சிருந்தா கல்யாண புடவையும் தாலியும் வாங்கி கொடுத்துருக்கோம். அம்மணி, இந்த உலகத்திலேயே லேட் இருக்குது.
ஏய், இதெல்லாம் யாருக்காக? எல்லாம் உனக்காக தான். கோப்பனும் நீயும் சேர்ந்து லொல்லு பண்ணிட்டு இருந்தீங்க. இன்ஸ்பெக்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் கல்யாணம். அது வரைக்கும் இந்த பேச்சே எடுக்க கூடாது. போங்க. ஓ டேய், இது எனக்காக தானே கொண்டுட்டு வந்த? வையி போ.
அப்படியே ஊட்டி விட்டு வந்துடுமணி.
யோ, போலீஸ் ஸ்டேஷன் அது என்ன?
நத்திங்.
சரியான கிறுக்க உங்க அப்பன்.
ஆமா,
நீயும் தான். ஏ, நானும் தான்.
சரியா சொன்னீங்க.
சரியான குடும்பம் ஐயா அது.